நான் உங்கள் தமிழ் பேசுகிறேன். அந்த எம்எல்எம்ன்றது வந்துட்டு வருஷத்துக்கு வருஷம் நடந்துக்கிட்டே தான் இருக்குது. எம்எல்எம் நடந்தால் பரவாயில்லை, இந்த ஒரு லட்சம் கொடுத்தா பத்தாயிரம் வருது, மாதம் பத்தாயிரம். நீங்கள் கேட்குறப்போ உடனே வந்துட்டு காசை திருப்பி கொடுத்துருவோம். யோசிச்சு பார்த்தீங்கன்னா, இப்போ ஒரு லட்சம் கொடுக்குறோம். இப்போ ரீசெண்டாக கூட ரெண்டு மூணு நிறையா கம்பெனிகள் வந்து அப்படி பண்ணியிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபதுலேயே ஒரு காலத்தில் வந்துட்டு எங்கள் ஊரில் ஒரு கதை சொல்லுவாங்க. இந்த கூட்டுறவு வங்கியில் வந்துட்டு மாதம் ஐயாயிரம் ப ஐயாயிரம் பத்தாயிரம், அந்த காலத்தில் வந்து ஒரு பத்து வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்து ஐயாயிரம் பத்தாயிரம்ன்றது பெரிய மணி, பத்து இருபது வருஷத்துக்கு முன்னாடி. இப்போயுமே வந்து எங்கள் ஊர் மக்களுக்கு வந்து ஐயாயிரம் பத்தாயிரம் பெரிய மணி தான். வந்து என்ன பண்ணியிருக்கான், ஒரு வீட்டை வாடகைக்கு எடுத்துட்டு, இது வந்து ரியலாக நடந்தது உசிலம்பட்டியில், வீட்டை வாடகைக்கு எடுத்துட்டு அந்த வீட்டு ஓனருக்கு அந்த காலத்துலலாம் இப்படிலாம் கிடையாது, வாடகைக்கு வந்தால் விட்டுட்டு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா அப்படிலாம் சேஃப்டிலாம் பயப்பட மாட்டாங்க. இன்னும் ஆயிரம் பேர் வந்து நின்றுட்டு இருப்பாங்க, அப்புறம் எதுக்கு சேஃப்டி, எவன் இருந்தாலும் வாடகை கொடுத்துட்டு போய்கிட்டே இருப்பாங்க. வந்து வாடகைக்கு எடுத்துகிட்டு ஊருக்கு ரெண்டு பேருக்கு வந்துட்டு பத்தாயிரம் பத்தாயிரத்தை லோனு அவனோட சொந்த காசை கொடுத்துருக்கான். ஒரு ஃபார்மை ஃபில் பண்ணி கொடுக்குறது ஊருக்கு ரெண்டு பேர் கேட்டால் சுய தொழில் பண்ணுறாங்க கிராமத்தில் அப்படின்னு கவர்மெண்ட் பண்ணுதுன்ட்டு. உடனே அடுத்த நாள்லேருந்தே ஒரு நாளைக்கு ஐயாயிரம் அப்ளிகேஷனு, ஒரு அப்ளிகேஷனுக்கு நானூறுரூவா ஃபீஸு. கூட்டத்தில் அந்த ஏரியாவே வந்து கவர்மெண்ட் யாருக்கும் ஒன்றும் தெரியாது. ஏதோ ஒரு கவர்மெண்ட்னா இன்னொரு டிபார்ட்மெண்ட் ஏதோ ஒன்றும் புரியாது, ஏதோ ஒன்று நடக்குதுன்னு அவங்க வேலை. ஏன்னா எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. போலீஸ்காரங்களுக்கு அவங்களுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், அந்தந்த டிபார்ட்மெண்ட்டுக்கு எத்தனையோ விஷயங்கள் இருக்கும், ஹையர் லெவல்லேருந்து எத்தனையோ ப்ரெஷரான கேஸ் நிறையா இருக்கும். அதை பார்க்குறதுக்கே அவங்களுக்கு பிஸியாக இருப்பாங்க. அதனால் அவங்களையும் வந்துட்டு நம்ம டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது எப்பயுமே. இப்போ நம்மளே எமர்ஜென்சின்னு டக்குன்னு கால் பண்ணால் அவங்க உடனே வந்திருக்க வர முடியாது. ஏன்னா அவங்களுக்கு பல விஷயங்கள், பல இது வந்து பல கண்ணோட்டங்க, அவங்களுக்குன்னு சொந்த விஷயம் இருக்குது, சொந்த. ஏன்னா போலீஸ் வேலை எவ்வளவு கடினமான வேலைன்னு எங்கள் ரிலேட்டிவ் இருக்காங்க. அவங்கள பார்த்து நானே வந்து ரொம்ப மரியாதையாக இருப்பேன். போலீஸ் வந்து எவ்வளவு சொந்தத்தை சொந்த ஃபேமிலியில் வந்து எவ்வளோ நேரம் டைம் கிடைக்குன்னு எனக்கு தான் தெரியும். ஏன்னா அவங்க வீட்டுக்கு போகிறப்போ அவங்க பார்க்குறதுக்கு வந்து திடீர்னு வருவாங்க, திடீர்னு போயிடுவாங்க. ஸோ எல்லாரையும் அப்படியும் டிபெண்ட் பண்ணி இருக்க முடியாது. வந்து ஒரு நாளைக்கு ஐயாயிரம் இது ஐயாயிரம் இன்ட்டு நானூறுனா எவ்வளோன்னு பாருங்கள், போய்கிட்டே இருக்கானுங்க. ஒரு ரெண்டு மாதம் வசூல் பண்ணியிருக்கான். அந்த ஒரு வட்டாரமே வந்துட்டு இருக்கிற கிராமத்தில் ஃபுல்லாக எங்கள் ஊரில் ஆயிரம் குடும்பம்னா ஒரு இரநூறு பேருக்கு மேலே அப்ளிகேஷன் போயிருக்கு. வசூல் பண்ணிட்டு அவன் பாட்டுக்கு போயிட்டான். அப்புறமா போலீஸுக்கெல்லாம் கேஸ் கொண்டு போகிறான். எவன் வந்தால் யார் இருந்தாலும் வீட்டு ஓனருக்கு யாருக்குமே தெரியாது, ட்ராக்கே பண்ண முடியாது. அதே மாதிரி தான் இப்போ வந்துட்டு ஒரு ஒரு லட்சம் கொடுக்குறீங்க, பத்தாயிரம் வருதுன்னா உடனே வந்து பத்தாயிரத்தை வாங்கிட்டு நீங்கள் வாட்டிக்கு என்ஜாய் பண்ண மாட்டீங்க. நம்மளுக்கு இருபதாயிரம் வரணும், முப்பதாயிரம் வரணும்னு சொல்லிட்டு மேலும் மேலும் கொடுப்போம். அவன் சொல்லுவான், நீங்கள் கேட்டப்ப காசு கொடுத்துருவோம்னு. ஆனால் இது வரைக்கும் மனுஷனோட ஆசை எப்படின்னா மேலும் மேலும் முன்னேறணும். நிறையா மணி ஒரு இதில் மணி வந்துச்சுன்னா மேலும் நிறையா மணி வரணும், அப்படி தான் பார்ப்போம். அப்படி இருக்கப்ப ஒரு லட்சம் கொடுத்த பாருங்க, யாருமே எனக்கு காசு தேவைப்படுதுன்னு வாங்க மாட்டாங்க. ஏன்னா காசு எதுக்கு தேவைப்படும்? இன்னொரு இதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு வேறு ஒரு நல்ல ஆப்ஷன் இருக்குது அப்படின்னா தான். ஆனால் மாதம் ஒரு லட்சத்தில் மாதம் பத்தாயிரம் வருதுன்னு உலகத்தில் எந்த ஆப்ஷனும் கிடையாது. அப்படின்றதுக்கப்ப அந்த காசை எதுக்கு வாங்குவோம்? மேலே ஒரு லட்சம் கொடுப்போம், இருபதாயிரம் வரும். அப்படியே ஒரு ஆறு மாதம் கழித்து அஞ்சு லட்சம் கொடுப்போம், ஐம்பதாயிரம் வரும். அப்படியே வந்து ஒரே ஆசை வந்துடும், அம்பானி ஆயிரணும் அப்படின்ட்டு. அம்பானி கூட வந்துட்டு ஒரு லட்சம் போட்டால் மாதம் ரெண்டாயிரம் தான் கிடைக்குது, பத்தாயிரம் கிடைக்குதுன்னு சொல்லிட்டு உடனே என்ன பண்ணுவான், இருபது லட்சம் கொடுக்க பார்ப்போம். நிஜமாவே ஒரு கம்பெனியில் என் சொந்தக்காரன் கால் வச்சு பதினஞ்சு லட்சம் வசூல் பண்ணி உள்ளே போட்டிருக்கான். அவன் நேரம் போட்டுட்டு ஒரு ரெண்டு மூணு மாதத்தில் க்ளோஸு. இப்படித்தான் இந்த மாதிரி இதை வந்துட்டு ஈஸியாக நம்பாதீங்க, ஸ்லோவாகவே போங்க. எதை இன்வெஸ்ட் பண்ணாலும் நம்பிக்கையாக கவர்மெண்ட் பாண்ட்ஸ் இருக்குது நிறையா. இந்த தங்கம் வாங்குறதுக்கெலாம் வந்துட்டு ஈஸியாக அந்த எஸ்ஜிபின்னு இருக்குது, அதை வாங்குங்க. எஸ்ஜிபின்றது தங்கத்தோட இம்போர்ட் பண்ணுறதுக்கு தான். உலகம் இந்தியாவில் இருக்க மக்கள் ஃபுல்லாக எஸ்ஜிபியை மட்டும் வாங்கியிருந்தாங்கன்னா அப்புறம் தங்கத்தோட விலையும் ரொம்ப கூடாது. அது நிறையா ஸ்ட்ராட்டஜி இருக்குது, அதை பற்றி நம்ம வந்து ரொம்ப நேரம் படிக்கணும். ஆனால் வந்து அது டக்குன்னு, ஏன்னா ஃபிசிக்கல் பாண்டு, ஃபிசிக்கலாக தங்கத்தை போட்டுக்கிறதோட பாண்டு வந்து எமோஷன் வந்து இந்தியாட்ட அப்படியே இருக்குது. ஃபிசிக்கலாக வந்து நைன்ட்டி பர்சன்டேஜ் வாங்க தான் செய்வாங்க. நிறையா இருக்குது இன்வெஸ்ட் பண்ணுறதுக்கு. எஃப்டியில் போடுங்க, போஸ்ட் ஆஃபீஸில் போடுங்க, ஒரு நம்பிக்கையானது. எட்டு ஐம்பது வருஷமானாலும் கவர்மெண்ட் இருக்கத்தான் செய்யும். அந்த மாதிரி நம்பிக்கையானதில் போடுங்க. ட்ரேடிங், ஆன்லைன் ட்ரேடிங் வராங்கன்னு டக்குன்னு காமிக்காதீங்க. தேவையானதில் இன்வெஸ்ட் பண்ணுங்கள். ஏன்னா வந்து இந்த மாதிரி வந்து பத்தாயிரம் கொடுக்குறாங்க, திடீர்னு வந்து லோனு கொடுக்குறாங்க, மாதம் பத்தாயிரம் அப்படின்னு ரீசெண்டாக வந்து நிறையா நியூஸ் அது தொடர்ந்து வருது. இந்த சிட் ஃபண்டுன்னுவானுங்க. சில சிட் ஃபண்ட் வந்து ஒழுங்காக நடத்துகிறானுங்க, பட் ப்ராபபிலிட்டி வந்து ரொம்ப கம்மி. அதனால் வந்து நம்மளோட சொந்த மணியை லாங் டேர்முக்கு அடுத்த தலைமுறை வரைக்கும் நம்புகிற அளவுக்கு நல்ல ஒரு ஸ்கீமாக போட்டு.